வணக்கம் வணக்கம். So APJ green India so சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நிறைய பேர் Registration பண்ணிகிட்ருக்கீங்க, டாஸ்க்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ சந்தோஷம். ஸோ சொல்லி அந்த அளவுக்கு தெளிவாக சொல்லி தந்ததுக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிளான் டீட்டில் மட்டும் கொஞ்சம் இது எனக்கு இப்போ தான் அப்டேட் கிடச்சிது. ஸோ பழைய பிளான் தான் சொல்லி நான் நினச்சிட்டேன். பழைய பிளான் தான், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மட்டும் மாறி இருக்குது. ஸோ அதை மட்டும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் இந்த வீடியோவில், ஓகேங்களா? மற்றபடி எல்லாம் டேஷ்போர்டில் எவ்வளோ சம்பாதிச்சுக்கோம் அதெல்லாம் காட்டுறோம். நேற்று தான் ஐடி போட்டோம், எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி காட்டுறோம், ஓகேவா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஏபிஜே கிரீன் இந்தியா பிரைவேட் லிமிடெடுங்க, ஓகேவா? ஸோ கம்பெனிலேருந்து காலையில் வந்த பிடிஎஃப் இது. எனக்கு பழைய பிடிஎஃப் அனுப்புனாங்க, அதுதான் என்கிட்ட சேஞ்சஸ் பண்ணுன்னு சொல்லி சொல்லவே இல்லை. ஸோ அதனால் வந்து அதுதான் சொல்லி ப்ரொமோட் பண்ணிட்டேன் நான். ஓகே, சேஞ்சஸ்லாம் எதுவும் இல்லை. என்னன்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மட்டும் அதை பார்த்துருவோம் இந்த வீடியோவில், சரியா? ஸோ நம்ம கம்பெனி பேர் வந்து பார்த்திங்கன்னா A P J green India private limited. So இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் லிமிடெட் வந்து கம்பெனி. எல்லா சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, எம்சிஏ சர்டிஃபிகேட்லாம் வந்து வாங்கி வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ வரும்போதே இது வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக வந்து வந்திருக்கு. இங்கே பாருங்க, e commerce sorry e PAN card, இது கம்பெனியோட பேன் கார்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்கம் டேக்ஸ் சர்டிஃபிகேட்டு, ஓகேவா? ஸோ பார்த்துக்கோங்க. ப்ராப்பராக Registration பண்ணி லான்ச் பண்ணும்போது, ஏன்னா ஏபிஜே கிரீன் இந்தியா நேமில் வரதுனால, அப்துல் கலாம் ஐயா நேமில் வரதுனால ப்ராப்பராக பண்ணி தான் கொண்டு வந்து சொல்லி எல்லாமே பர்ஃபெக்டாக கொண்டு வந்தாங்க, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பேக்கேஜ் இருக்குன்னு சொல்லி இங்கே போட்டிருப்பாங்க, அதே தான் இங்கேயும் போட்டிருப்பாங்க. அந்த பேக்கேஜை பற்றி பார்த்தலாமா? ஸோ என்ட்ரி லெவல் ஆயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ். நீங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டி உள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட்டும் இருக்குது. என்ன ப்ராடக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க ஃபியூச்சரில். இது வந்து இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம், ஓகேங்களா? நமக்கு வந்து டீ தூள், பணக்கருப்பட்டி இந்த மாதிரிலாம் நிறைய பிளான் பண்ணியிருக்காங்க. அது என்ன கன்ஃபார்மாக சொல்லல. எல்லா பேக்கேஜுக்கும் ப்ராடக்ட் இருக்குது. என்ன ப்ராடக்ட்டு அப்படின்றத நமக்கு ஃபியூச்சரில் சொன்னாங்க அப்படின்னா அது வீடியோவை நான் வீடியோவை நான் போடுறேன், சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா பேக்கேஜ் எடுத்தீங்க அப்படின்னா நாற்பது ரூபா டெய்லி கிடைக்கும். இது வந்து மூவாயிரரூவா பேக்கேஜ் எடுத்தீங்க அப்படின்னா எண்பது ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா பேக்கேஜ் எடுத்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ பன்னெண்டாயிரரூவா பேக்கேஜ் எடுத்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ நான் இந்த பேக்கேஜ் தான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா? ரெண்டு ஐடி போட்டிருக்கேன் இதுலேயே. ஸோ மற்றவங்களாம் நிறைய பேர் வந்து இந்த ஐடி தான் போடுறாங்க. இது போடுறது பெஸ்ட்டு தான். ஸோ நானே வந்து பணம் கொஞ்சம் இல்லாதனால இது போட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இது போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் சீலிங் அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கு மறுபடியும் ஃபுல் பணத்தை கட்டி தான் உள்ளே வரணும். அதான் போடும்போது ஹையஸ்ட் பேக்கேஜ் போடுங்க, ஓகேவா? ஸோ நான் வந்து இது போட்டு மறுபடியும் இப்போ நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு வந்து நான் டீம் கொடுப்பேன். டீம் கொடுத்து அதுலேருந்து வரக்கூடிய அமௌண்ட் எடுத்து மறுபடியும் இதில் போட்டுக்குவேன். ஸோ மற்றவங்களாம் வந்து டேரெக்டாக இது இது பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், பன்னெண்டாயிரம் பேக்கேஜுக்கு இரநூத்தி நாற்பது சொன்னோமா? ஸோ பதினெட்டாயிரரூவா பேக்கேஜுக்கு முந்நூற்றி அறுபது ரூபா. முப்பத்தி ஆறாயிரரூவா பேக்கேஜ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா எழுநூற்றி இருபது ரூபா ஒரு நாளைக்கு, சரிங்களா?
ஸோ வந்து வேலிடிட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது நாளுங்க. ஸோ இங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம வந்து அந்த நாற்பது ரூபா சொன்னோம், அதை போட்டாங்க. ஸோ லெவல் வந்து அஞ்சு லெவல், எல்லா பிளான்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லெவல். ஓகேங்களா? ஸோ டேரக்ட் ரெஃபல் எல்லாமே ஃபஸ்ட் லெவலில் வருவாங்க. ஸோ டேரக்ட் ரெஃபல் பண்ணால் அஞ்சு ரூபா, அதுவும் டெய்லி கிடைக்கும், சீலிங்கில் ஆட் ஆகிடும். ஸோ நாற்பது ரூபா வாங்குறீங்க அப்படின்னா ஒரு டேரக்ட் ரெஃபல் கொடுத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபாய் வந்து ஆட் ஆகும், அந்த மாதிரி. சரிங்களா? ஒரு டேரக்ட் ரெஃபலுக்கு அஞ்சு ரூபா. ஸோ நீங்கள் என்ன டேரக்ட் ரெஃபல் கொடுத்துக்கலாம், அது உங்கள் இஷ்டம். நிறைய கொடுத்தீங்கன்னா நிறைய இன்கம் உங்கள் உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ அது அதன் மூலிமா வந்து ஸோ இந்த டேரக்ட் ரெஃபல் மூலியமாகவும் டீம் கொடுக்கறது மூலியமாகவும் உங்களுக்கு எவ்வளோ பர் டேக்கு இதில் இந்த பிளானில் சம்பாதிக்கலாம், ஆயிரத்தி ஐநூறுபா பிளானில் சம்பாதிக்கலாம் அப்படின்னா இரநூறுவா. ஓகேவா? ஸோ டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சம்பாதிக்கலாம். ஸோ இது அடுத்து மூவாயிரரூவா பிளானில் நீங்கள் எம் எண்பது ரூபா டெய்லி சம்பாதிக்கலாம். டேரக்ட் ரெஃபல் கொடுத்தீங்கன்னா ஒரு டேரக்ட் ரெஃபலுக்கு பத்து ரூபா டெய்லி கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி டீம் கொடுத்தீங்கன்னா டீமில் அஞ்சு லெவல் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ரூபா வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பிளானில் எல்லாமே பாயிண்ட் ஃபைவ் பைசா, இது வந்து ஒரு ஒரு ரூபா கிடைச்சிட்டு இருக்கும். ஸோ இதன் மூலிமா டீம் மேக் பண்ணி நீங்கள் ஆயிரம் ரூபா வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஸோ மூவாயிரரூவா பிளானில் டெய்லி ஆயிரம் ரூபா வரைக்கும் நீங்கள் சீலிங் வந்து அச்சீவ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது ஆறாயிரரூவா பிளான். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாயிரரூவா பிளானில் நூற்றி முப்பது ரூபா டெய்லி கிடைக்குது, செல்ஃபாகவே சம்பாதிக்கலாம். ஓகேவா? ஸோ டேரக்ட் ரெஃபல் கொடுத்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். இதே லெவல் டூலேருந்து லெவல் ஃபைவ் வரைக்கும் ஒரு நபர் வந்தாங்கன்னா ரெண்டு ரூபா கிடைக்கும். ஸோ இதன் மூலிமா நீங்கள் மேக்ஸிமம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். உங்களோட நூற்றி முப்பது ரூபாயை ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ அடுத்தது பன்னெண்டாயிரரூவா பிளான். ஸோ பன்னெண்டாயிரரூவா பிளானில் டெய்லி நீங்கள் செல்ஃபாகவே இரநூத்தி நாற்பது ரூபா சம்பாதிக்கலாம். ஸோ ரெஃபல் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இருபது ரூபா கிடைக்கும் ஒரு ரெஃபலுக்கு. ஸோ லெவலில் ரெண்டாவது லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் மூணு மூ மூணு ரூபா வந்து கிடைச்சிட்டே இருக்குது. சரிங்களா? ஸோ இது பாருங்கள், எவ்ரி டே சீலிங் வந்து ரெண்டாயிரரூவா, பன்னெண்டாயிரரூவா பிளானில் ரெண்டாயிரரூவா சீலிங் மேக்ஸிமம். ஸோ இந்த இரநூத்தி நாற்பது ரூபாயை நீங்கள் டீம் கொடுத்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பதினெட்டாயிரரூவா பிளான். ஸோ பதினெட்டாயிரரூவா பிளானில் டெய்லி முந்நூற்றி அறுபது ரூபா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ டேரக்ட் ரெஃபல் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ரூபா டெய்லி கிடைக்கும். ஸோ ரெண்டாவது லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் நாலு ரூபா வந்து கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இதன் மூலிமா நீங்கள் மேக்ஸிமம் சீலிங்கை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஏற்றிக்கலாம். ஸோ முந்நூற்றி அறுபது ரூபாலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஏற்றிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்தது முப்பத்தி ஆறாயிரரூவா பிளான். இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா எழுநூற்றி இருபது ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு டேரக்ட் ரெஃபல் கொடுத்தீங்க அப்படின்னா முப்பது ரூபா கிடைக்கும். ஸோ ரெண்டாவது லெவல்லேருந்து அஞ்சாவது லெவல் வரைக்கும் அஞ்சு அஞ்சு ரூபா கிடைச்சிருக்கும். ஸோ இதன் மூலிமா நீங்கள் ஒரு நாளைக்கு மூவாயிரரூவா சம்பாதிக்கலாங்க. மேக்ஸிமம் வந்து மூவாயிரரூவா சம்பாதிக்கலாம். ஸோ எழுநூற்றி ரூபா இருபது ரூபா வந்து மூவாயிரரூவா சம்பாதிக்கலாம். ஸோ ரெஃபர் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது. ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சீலிங் சம்பாதிக்கலாம். இல்லையா இந்த பேக்கேஜுக்கு உண்டான அமௌண்ட் என்ன எழுநூற்றி இருபது, இதை வந்து சம்பாதிச்சிட்டே போகலாம். ஓகேவா? ஸோ நூற்றி ஐம்பது நாள் வேலிடிட்டிங்க. ஓகேவா? அதை நான் சொல்லிடுவேன். ஸோ இந்த இது ஐடி ஆக்டிவேஷன் போனஸ் இது வந்து நிறைய பேர் கேட்டுருக்கீங்க என்னன்னு தெரியாமல். இது வந்து பின் ஆக்டிவேஷனுங்க. அதாவது பல்காக நீங்கள் வந்து கம்பெனிக்கு வந்து மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரரூவா கட்டி நீங்கள் பின் வாங்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு கீழே வரக்கூடிய டவுன்லைனுக்கு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆயிரத்தி ஐநூறுவா பேக்கேஜில் ஒரு ஆக்டிவேட் பண்ணுறீங்க, பதினஞ்சு பதினஞ்சு ரூபா உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். அதே மாதிரி மூவாயிரரூவா இதை ஒரு பேக்கேஜை ஆக்டிவேட் பண்ணுறீங்க, முப்பது ரூபா கிடைக்கும். அதே மாதிரி ஆறாயிரரூவா பேக்கேஜ் வந்து ஆக்டிவேட் பண்ணுறீங்க, அறுபது ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரரூவா பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணீங்க அப்படின்னா நூற்றி இருபது ரூபா ஒன் டைம் மட்டும் தான் இது கிடைக்கும். சரிங்களா? பன்னெண்டாயிரரூவா பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா.
முப்பத்தி ஆறாயிரரூபா பேக்கேஜ் ஆக்டிவேட் பண்ணுறீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபா இது வந்து போனஸாக தராங்க, சரிங்களா? ஸோ நீங்களும் ஆக்டிவேஷன் வந்து பணம் கட்டி கம்பெனிக்கு பணம் கட்டி ஆக்டிவேஷன் வந்து நீங்களும் வந்து பண்ணி கொடுத்துக்கலாம். அதன் மூலிமா ஒரு இன்கம் வந்து போட்டிருக்காங்க. So terms and conditions. So போன வீடியோவில் வந்து பழைய வீடியோ அது, அதனால் வந்து அதில் கொஞ்சம் தப்பாக இருக்கும். ஸோ இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் மட்டும் தான் சேஞ்சஸ் ஆகுது. அதை நான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன், சரிங்களா? அதாவது போன வீடியோவில் ஒரு நபர் வந்து ஒரு ஐடி தான் போட முடியும்னு சொல்லி போட்டிருக்கோம். சரி, இங்கே பாருங்க சேஞ்சஸ் ஆகிருக்கு. அதாவது one person two I D allowed, ஓகேவா? அதாவது one mobile number one bank account use for both I D. அதாவது ரெண்டு இதுக்கும் ரெண்டு அக்கௌண்ட் நம்பர் ரெண்டு ஐடி போட்டுக்கலாம். அதாவது ஒரு நபர் வந்து இப்போ நீங்கள் உங்கள் உங்கள் மொபைல் நம்பரில் ரெண்டு ஐடி போட்டுக்கலாம், ஓகேவா? ஒரே பேங்க் அக்கௌண்ட் கூட கொடுத்துக்கலாம். ஒரே பேங்க் அக்கௌண்ட் நம்பர் ஒரே மொபைல் நம்பர் வச்சு நீங்கள் ரெண்டு ஐடி போட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாங்க, ஓகேவா? அந்த தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டு பதினெட்டுக்கு மே வயசுக்கு மேலே இருக்கணும். பேன் கார்டு வச்சுருக்கணும் மஸ்ட்டு, ஓகேவா? பேன் கார்டு வந்து லிங்க் ஆகிருக்கணும் கண்டிப்பாக. ரெண்டு ஐடிக்கும் ஒரே பேன் கார்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். So minimum pay out. So minimum pay out பாருங்கள் ஐநூறுரூவா. அதாவது ஐநூறுரூவா வந்தால் நம்ம விட்ரா பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் அப்பில் நம்ம என்றைக்கு டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது என்றைக்கு என்றைக்கு விட்ரா கொடுத்துருக்காங்க அந்த டேட் சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் அஞ்சு பர்சன்ட் பிடிச்சிருக்காங்க, அட்மின் சார்ஜ் இருபத்தஞ்சி பர்சன்ட், டோட்டலாக வந்து முப்பது பர்சன்ட் பிடிக்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது கண்டிஷன்ஸ் இன்கம் நீ டு, அதாவது பார்த்தீங்கன்னா இது என்ன போட்டிருக்காங்கன்னா நூற்றம்பது நாளைக்கு ஒன்ஸ் டாப் அப் பண்ணணும்னு போட்டிருக்காங்க. அதாவது நம்ம ஒரு பேக்கேஜ் எடுக்கிறோம் அப்படின்னா நூற்றி ஐம்பது நாள் தான் வேலிடிட்டி. அந்த நூற்றி ஐம்பது நாள் முடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து டாப் அப் பண்ணிடணும், ஓகேவா? அப்போ தான் வந்து நீங்கள் சீலிங்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் டவுன்லைனும் பண்ணிடணும் கண்டிப்பாக. ஸோ இங்கே பாருங்க, அஞ்சு டேரக்டர் ரெஃபல் கம்பல்சரி, அஞ்சு லெவல். ஸோ இது வந்து தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறீங்க நிறைய பேர். இது வந்து லெவல் இன்கம் எடுக்கிறதுக்கு மட்டும் தான் அஞ்சு டேரக்டர் ரெஃபல் கம்பல்சரின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அஞ்சு லெவல் இன்கம் தராங்க இல்லையா, ஒரு லெவலுக்கு ஒரு டேரக்டர் ரெஃபல், ஓகேவா? அஞ்சு லெவல் கொடு அஞ்சு பேரை கொடுத்தீங்கன்னா அஞ்சு லெவல் கிடைக்கும், அந்த மாதிரி போட்டிருக்காங்க. நிறைய பேர் வந்து ரெஃபல் இதை பார்த்துட்டு ரெஃபல் பண்ணுமான்னு சொல்லி கேட்டுருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. ரெஃபல் பண்ணணுன்ற கட்டாயம் கிடையாது இந்த கான்செப்ட்டில். இந்த அஞ்சு லெவல் இன்கம் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் டேரக்ட் ரெஃபல் அஞ்சு பேர்த்த கொடுக்கணும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு days once pay out. Every month அஞ்சாந்தேதியும் இருபதாம் தேதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎம் விட்ரா பண்ணிக்கலாம், ஐஎம்பிஎஸ் பே அவுட்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதாவது எவ்ரி மந்த்து அஞ்சாந்தேதி இருபதாந்தேதி தான் விட்ரா பண்ண முடியும், அதை சொல்லியிருக்காங்க. இப்போ ஸ்டார்டிங்கில் நமக்கு வந்து கொடுப்பாங்க, ஐநூறுரூவா வந்தாவே நமக்கு கொடுத்துருவாங்க, அந்த சொல்லியிருக்காங்க கம்பெனி சைட்லேருந்து. அதுக்கப்புறம் வந்து போக போக பதினஞ்சு நாளுக்கு ஒன்ஸ் தான் நம்ம பே அவுட் எடுக்க முடியும், ஓகேவா? ஸோ மாதத்தில் ரெண்டு விட்ரா, அஞ்சாந்தேதி விட்ரா கொடுக்கலாம், இருபதாந்தேதி விட்ரா கொடுக்கலாம், சரிங்களா? அது கொடுத்தோம்னா அடுத்த நாளே வந்து நமக்கு பே அவுட் வந்து வந்துடும். ஓகேங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த இதை தான் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து பழைய வீடியோ போட்டோம். நமக்கு இப்போ தான் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிங்க, வரும்போது ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக வந்திருக்கு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்ம டேஷ்போர்டு பார்த்தலாமா இப்போது? ஸோ நம்ம வந்து டேஷ்போர்டு பார்த்துடலாம்.
அதாவது நம்ம மொபைல் நம்பர் போட்டு லாகின் பண்ணாவே லாகின் ஆகும். ஸோ நான் வந்து பன்னெண்டாயிரரூவா பேக்கேஜ் போட்டேன். நேற்று நைட்டு தான் ஒம்பது மணிக்கு ஐடி போட்டேன், சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள் டோட்டல் ஏர்னிங். ஸோ எனக்கு வந்து இதில் இந்த பிளானில் இரநூத்தி நாற்பது ரூபா, ஓகேவா? இரநூத்தி நாற்பது ரூபாயை ஸோ டீம் கொடுத்துருக்கேன். ரெண்டு நாள் வீடியோ பார்த்துருக்கேன், ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு ரூபா வந்திருக்கு. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, அப் அற்புதமான வாய்ப்பு, நல்ல கம்பெனி. ராமநாதபுரம் கம்பெனி தலைமையிடம் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், அதை நமக்கு சொல்லுவாங்க. நான் அதை பற்றியும் வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? ஸோ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா டேவட் டீம் கொடுத்து முப்பத்தேழு பேர்த்த கொடுத்துருக்கேன். நானூற்றி ஐம்பது ரூபா வந்திருக்கு. டீமில் வந்து இருபத்தோரு ரூபா வந்திருக்கு. இந்த நான் இந்த முப்பத்தேழு பேர் மூலிமா கீழே டீம் போகுது. ஸோ இருபத்தோரு பேர் வந்து வந்திருக்காங்க, சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா. இப்போ என்னோடய பர் டே சீலிங் வந்து எழுநூற்றி நாற்பது ரூபா வந்துச்சு. ஸோ இரநூத்தி நாற்பது ரூபாலேருந்து எழுநூற்றி நாற்பது ரூபா இன்க்ரீஸ் ஆகிடுச்சு ஒரே நாளில், ஓகேவா? ஸோ நல்ல பிளான், எல்லாம் ஜாயின் பண்ணுங்கள். சொல்லித்தரத்துக்கு நாங்கள் இருக்கோம். நல்லா சர்வீஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு பெஸ்ட்டான கம்யூனிகேஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது உள்ளே. நீங்கள் வந்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து இன்ஆக்டிவ்னு இருக்கும். இந்த இங்கே வந்து டேஸ் ஓடிச்சு அப்படின்னா ஆக்டிவ் ஆச்சுன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ ஆப்ஷனுக்குள்ளே போய் பாருங்கள், எல்லா ஆப்ஷனும் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இன்வைட் லிங்க், உங்களோட இன்வைட் லிங்க்லாம் பாருங்கள், லாஸ்ட்டில் லாக் அவுட் மேலே இன்வைட் லிங்க் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களோட லிங்க் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஐடி ஆக்டிவேட் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து லிங்க் எடுத்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். இங்கே லிங்க் வருதா? ஸோ இந்த லிங்கை காப்பி பண்ணிங்க அப்படின்னா கா ஓகே கொடுத்தீங்கன்னா காப்பி ஆகிடும். வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் போயிட்டு, சரிங்களா? ஸோ அதே மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஆப்ஷன்ஸ், இந்த வீடியோ ஓடிட்டு இருக்குங்க. இங்கே வீடியோ கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்ஸ் வீடியோ பார்த்துட்டு நம்ம கேப்சா அடித்தா போதும். அதுக்கப்புறம் வீடியோ சீலிங் யாராவது வீடியோ பார்க்கணுமானா இந்த கான்செப்டில் அப்படி செட் பண்ணல. நீங்கள் ஒரு வாட்டி வீடியோ பார்த்துருவீங்க காலையிலேயே, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து ஆட்டோவாக ஆட்டோமேட்டிக்காக வந்து டேஷ்போர்டில் சீலிங் அடுத்த ரெஃபல் வர விட அது ஆட்டோமேட்டிக்காக ஏறிக்குது, ஓகே? அந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ நமக்கு வந்து ஒர்க்கை வந்து வைக்கல அவங்க ஒரு ரெண்டு டைம் ஸ்டார்ட் அப்பில் நமக்கு வந்து ஈஸியாக வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ நியூ ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்களே பண்ணி கொடுக்கலாம் மற்றவங்களுக்கு. அப்புறம் டீம் ஒர்க், இந்த டீம் ஒர்க் நெட்ஒர்க் பாருங்கள். இதை வந்து டேரக்ட் எவ்வளோ கொடுத்துருக்கோன்னு சொல்லி இங்கே காட்டும். ஸோ டேரக்ட் மெம்பர்ஸ் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஸோ முப்பத்தேழு பேர் வந்து இப்போ வந்திருக்காங்க, சரிங்களா? இங்கே பார்த்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா my level, my லெவலும் காட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு லெவல் இறங்கியிருக்கு எனக்கு. மூணு லெவலில் ஃபஸ்ட் லெவலில் மட்டும் நான் டேரக்ட் லெவல் மட்டும் பண்ணி நானூற்றி எண்பது ரூபா எடுத்திருக்கேன், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லெவலில் பாஞ்சு ரூபா ஐம்பது காசு, மூணாவது லெவலில் அஞ்சு ரூபா ஐம்பது காசு. ஸோ இந்த மாதிரி அஞ்சு லெவல் வரைக்கும் நமக்கு இன்கம் போயிட்டே இருக்கும். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. டக்கு டக்குன்னு ஒர்க் ஆகுது. நிறைய ஐடிஸ் வந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்கு நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது, அதையும் நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த மாதிரி லிங்க் இருக்குன்னு சொல்லிட்டு.
அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருவாங்க நான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து நான் APJ Green India வந்து விட்டது, ஐடி ஆக்டிவேஷன் செய்து விட்டேன்னு சொல்லி போட்டு இந்த ஃபுல் பிஸ்னஸ் பிளான் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ தான் இருக்கும். இந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகேவா? அது பழைய வீடியோ அட்டாச் பண்ணி வச்சுருந்தா அதில் டெலிட் பண்ணிடுவேன். இந்த வீடியோட லிங்க் தான் கொடுப்பேன் நான். ஸோ இது வந்து நீங்களும் இணைய விரும்பினால் ஸோ இந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் செய்வது எப்படி இந்த வீடியோ பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ இந்த வீடியோலேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படி, டாஸ்க் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஓகேவா? பார்த்துக்கோங்க. ஓகேவா? பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த வீடியோ சொன்னபடி நீங்கள் எப்படி பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ணி ஆக்டிவேட் பண்ண சொல்லி அதை இதில் சொல்லியிருப்பேன். எல்லாமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் கம்பெனிக்கு பணம் செலுத்தும் யூபிஐ நம்பர், யூபிஐ நம்பர் போட்டிருக்கேன். இந்த நம்பருக்கு சென்ட் ஆகலை, ஃபெயில்ட் ஆகுது அப்படின்னா அக்கௌண்ட் நம்பரையும் அட்டாச் பண்ணுறேன். ஓகேவா? அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பர் ஏன்னா வந்து நிறைய பேர் ஐடி போட்டுருக்காங்க, யூபிஐக்கு ஒன்று அனுப்புனா லாக் ஆகுது, ஃபெயில்ட் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? இங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து கரெக்டாக நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு சென்ட் பண்ணி விடுங்க. ஃபெயில்டு ஆச்சுன்னா நீங்கள் மொபைல் நம்பருக்கு சென்ட் பண்ணி ஃபெயில் ஆச்சுன்னா இந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருப்பேன். இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணி விட்டுருங்க. சென்ட் பண்ணி விட்டு ஸோ இந்த வீடியோவில் சொன்னபடி போய் அட்டாச் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஐடி ஆக்டிவேஷன் வந்து மேக்ஸிமம் பதினஞ்சு நிமிஷம், மினிமம் பதினஞ்சு நிமிஷம், மேக்ஸிமம் வந்து ஒன் ஹவருக்குள்ளே ஆகிடும். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பண்ணுங்கள். ஏதாவது ஒன்றுனா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள் என்ன. சரிங்களா? டவுட்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எனி டைம் ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவேன். ஓகேங்களா? குரூப்லேயே ஆட் பண்ணிடுவேன். ஏன்னா கீழே ஜாயின் பண்ணி என்னோடய லிங்க்கில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இது வந்து என்னோடய லிங்க், இது வந்து ஒய்ஃபோட லிங்க் குஷ்புன்னு வரும். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா குரூப்பில் ஆட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஸோ மறக்காமல் பேமெண்ட் பண்ணிட்டு என்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.